ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல ரெண்டாம் பாவத்துல குரு பகவான் இருக்கார், குடும்ப குருவா இருக்கார். அப்ப குடும்ப குருவா இருக்கவர் ரிஷபராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்துலயும் குடும்பத்துல ஒரு நிம்மதி, சந்தோஷம், ஒரு பிரச்சனை இல்லாத சூழ்நிலை அப்படின்றதை ஏற்படுத்துவார். மூணாம் பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆவணி மாதம் 4ஆம் தேதி, அதாவது 20/8/2025 அப்ப சுக்கிரன் வந்து ரெண்டாம் பாவத்துல இருந்து மூணாம் பாவத்துக்கு பயிற்சியாகிறார். இந்த மூணாம் பாவம் அப்படின்றது இளைய சகோதர தைரியஸ்தானம். இளைய சகோதர தைரியஸ்தானத்துல வந்து உட்கார்றதுனால, சுக்கிரன் உட்கார்றதுனால என்ன ஆகும்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியன், அதுக்கப்புறம் கேது இணைவு. அப்ப சூரியன் கேது இணைவு சுக தாயார் ஸ்தானத்துல என்ன ஆகும்னா, சரிம்மா இப்ப நீங்க சொன்னதெல்லாம் புரிஞ்சிருச்சு, பரிகாரம்னு ஏதாவது சொல்றீங்களா அப்படின்னா கண்டிப்பா இந்த 2.5 வருஷமும் ரிஷபத்துக்கான பரிகாரம் என்ன அப்படின்னா, Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ஆவணி மாத ராசி பலன் தாங்க பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஆவணி மாதம் என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஆப்வியஸ்லி ஒரு சில ராசிக்கு ஒரு சில கெடுபலன்கள் அப்படின்றது இருக்க தான் போகுது. அதுக்கு பரிகார முறைகளும் நாங்கள் சொல்லுவோம். அந்த பரிகார முறைகளும் செஞ்சு நீங்கள் பயன்பெறலாம். இதுக்கு முன்னாடிங்க, இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் என்னோட பதிவை தொடர்ந்து பார்க்குறவங்க, அம்மா உங்ககிட்ட நாங்கள் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. அதே மாதிரி எங்கள் வீட்டில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, அது திருமண பிராப்தம் இல்லை, குழந்தை இல்லை, வீடு கட்டணும், இந்த மாதிரி பலவிதமான செய்வினை தோஷம் இருக்குது, இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது, உங்களை நான் தொடர்பு கொள்ளணும், எப்படி தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு கமெண்ட்ல போடுறீங்க. நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்குங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு அப்படின்றத என்கிட்ட பேசிக்கலாம். ஜாதகம் பார்க்கணுன்னாலும் பார்த்துக்கலாம், பரிகாரமும் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் கவலைப்படணுன்றதில்ல, என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ சட்டுன்னு நம்ம வந்து பாருங்கள் வீடியோக்குள்ளே போயிடலாம். ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல ரெண்டாம் பாவத்தில் குரு பகவான் இருக்கார், குடும்ப குருவாக இருக்கார். அப்போ குடும்ப குருவாக இருக்கவர் ரிஷபராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்துலையும் குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், ஒரு பிரச்சனை இல்லாத சூழ்நிலை அப்படின்றதை ஏற்படுத்துவார். அம்மா ரிஷபத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது, இந்த 2.5 வருஷம் ரிஷபத்துக்கான வருஷம் அப்படின்னு நீங்கள் தொடர்ந்து சொல்கிறீங்கம்மா, ஆனால் இது வரைக்கும் பெருசாக எதுவும் நல்லது நடக்கலையேம்மா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நானும் ரிஷபம் தாங்க, நானும் அந்த நல்லதுக்காக தான் எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன். கண்டிப்பாக நல்லது அப்படின்றது நடக்கும், பொறுமையோடு கொஞ்சம் காத்துருங்க, சரிங்களா?
இதுக்கு வந்து பாருங்க, நான் சொல்ற கிரகங்கள் உங்க சுய ஜாதகத்துல நல்லா இருக்காங்களா அதுவும் பார்த்துக்கோங்க. இப்ப கோச்சார பலன் அப்படின்றது 50%ங்க, நம்ம சுய ஜாதகம் 50%. கோச்சார பலன் சொல்லிட்ட பின்னாடி உங்க சுய ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சு ராசி கட்டத்தை பாருங்க. ராசி கட்டத்துல லான்னு போட்டிருப்பாங்க, அது லக்னம். அதை 1, அடுத்து 2, 3 அப்படி 12 கட்டங்களையும் 12 போட்டுக்கோங்க. குரு பகவான் என்ன பாவத்துல இருக்காரு, சனி பகவான் என்ன பாவத்துல இருக்காரு, நல்ல பாவத்துல இருக்காரா அப்படின்னு பார்த்துக்கோங்க. அப்படி நல்ல பாவத்துல இல்லை அப்படின்னாலும் குருவனோட பார்வை அவர் மேல இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து இந்த சனி ஒருத்தர் நல்லா இருந்தாருன்னா கூட போதுங்க, ரிஷபத்தை வந்து பார்த்தீங்கன்னா கையிலேயே பிடிக்க முடியாது. அவங்களோட சக்சஸ் வந்து அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்ட ஒரு வெற்றியா இருக்கும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்ப குரு வந்து குடும்ப குருவா இருக்காரு. குடும்ப குருவா இருக்காரு. நான் சொன்ன மாதிரி ஏதோ ஒரு விதத்துல நம்மளுக்கு ஒரு நல்லது. பொதுவாக ரிஷபத்துக்கு குடும்பத்துல பெருசா ஹாப்பினஸ் கிடைக்கிறது இல்லைங்க. ரிஷபத்துக்கேனே இல்லைங்க. நான் பார்த்த வரைக்கும் என்னோட அனுபவத்தை சொல்றேன். யார் ஒருத்தர் தொழிலில் ஒரு சமுதாயத்துல ஒரு பெரிய ஒரு பேரு, புகழ், மரியாதை, அந்தஸ்து அப்படி ஏதோ ஒன்றுத்துல பீக்கில் இருக்காங்களோ அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை ஜீரோ. குடும்பத்துல சூப்பர் டூப்பராக இருக்குங்க. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமுதாய வாழ்க்கை ஜீரோ. இது வந்து என்னோட அனுபவத்துல நான் பார்த்ததுண்டு. அப்போ ஏதோ ஒரு விதத்துல தான் நம்மளை சாதிக்கிற மாதிரி கடவுள் வந்து படைச்சிருக்காரு அப்படின்றத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? சரி, இப்போ குடும்ப குரு குடும்பத்துல ஏதோ ஒரு விதத்துல ஹாப்பினஸ் அப்படின்றத கொண்டு வருவார். என் குடும்பத்துல வந்து பாருங்க, 100க்கு 100% பிரச்சனை தாங்க. 50% பிரச்சனையாவது குறையுங்க. இதுக்கு நான் கேரண்டி. ஞாபகம் வச்சுக்கோங்க. சுய ஜாதகத்துல இந்த குரு நல்லா இருக்காரான்னு ஒரு முறை பார்த்துக்கோங்க. நல்லா இல்லை அப்படின்னா அது கொஞ்சம் 50% இம்பேக்ட் தான் வரும். ஓகேங்களா? சரி, மூணாம் பாவத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் 4ஆம் தேதி, அதாவது 20/8/2025 அப்ப சுக்கிரன் வந்து ரெண்டாம் பாவத்திலேருந்து மூணாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த மூணாம் பாவம் அப்படின்றது இளைய சகோதர தைரியஸ்தானம். இளைய சகோதர தைரியஸ்தானத்துல வந்து உட்கார்றதுனால, சுக்கிரன் உட்கார்றதுனால என்ன ஆகும்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் வரும். உங்களுக்கு ஆவணி மாதம் 4ஆம் தேதி வந்து பாருங்க, சுக்கிர பகவான் ரெண்டாம் பாவத்திலேருந்து மூணாம் பாவத்துக்கு பயிற்சியாகி வந்து உட்கார்றார். இந்த ஆவணி மாதம் 4ஆம் தேதி என்ன சொல்லுவாங்கன்னா 20/8/2025 அந்த பாவத்துல வந்து உட்கார்றார். ராசிநாதன் மூணாம் பாவத்துக்கு போயிடுறாருங்க. இது வந்து 3, 6, நம்மளுக்கு 8, 12 போனால் பெருசாக வந்து நல்ல இம்பேக்ட் இருக்காதீங்க அப்படின்னு யோசிக்க வேண்டாம். ராசிநாதன் மூணாம் பாவத்துக்கு போனாலும் உங்களுக்கு வந்து பாருங்க மற்ற கிரகங்கள் ரொம்ப ஃபேவராக இருக்காங்க. அதுக்கும் மேலே சுக்கிரனே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். எந்த விதத்தில்? நான் ஆல்ரெடி தைரியம், தன்னம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தி, அது இன்னும் கொஞ்சம் என்னோட கான்ஃபிடென்ட் லெவல் அதிகமாகும். எனக்கு இளைய சகோதரர்கள்னால, அதாவது எனக்கு தம்பி தங்கச்சி யாராவது இருக்காங்கன்னா அவங்களால எனக்கு சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். அதுக்கும் மேலே எனக்கு வயசு என்னை விட சின்னவங்க, ஒரு பெண்களால் எனக்கு ஆதாயம். அக்கா அக்கான்னு கூப்பிட்ற எதிர் வீட்டு பொம்பளையா இருக்கலாம், பக்கத்து வீட்டு பொம்பளையா இருக்கலாம். இந்த மாதிரி அவங்களால ஏதோ ஒரு விதத்துல எனக்கு சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். இது ஒரு ப்ளஸ். மைனஸ் அப்படின்னு பெருசாக நம்ம எடுத்துக்க வேண்டாம். அதுக்கப்புறம் நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்துல வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், அதுக்கப்புறம் கேது இணைவு. அப்போ சூரியன் கேது இணைவு சுக தாயார் ஸ்தானத்துல என்ன ஆகும்னா அம்மானோட கம்ஃபர்ட் ஜோன் ஏதோ ஒரு விதத்துல பாதிக்கிற மாதிரி இருக்கும். அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் அப்படின்றது வரும். ஆனால் எனக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் வரும். யாருனால? சூரியனால. நான் வேலை செய்யறதுல எனக்கு ஒரு ப்ரொமோஷன் வரலாம், ஒரு இன்க்ரிமெண்ட் வரலாம். வேலை செய்கிற இடத்துல என்னோட திறமை வந்து பார்த்தீங்கன்னா பிரதிபலிக்கலாம். அரசு அரசாங்கம் சார்ந்த ஒரு ஆதாயம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. என்னோட அப்பானால மாமனார்னால எனக்கு ஆதாயம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. நான் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறேன், என்னோட ஹையர் அஃபிஷியல் ஜென்னா இருக்காங்க அப்படின்னா அவங்களால ஒரு சப்போர்ட் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? அதுக்கப்புறம் ஆவணி மாதம் 14ஆம் தேதி புதன் வந்து அங்கே இணையிறாரு. இந்த சூரியன் கேதுவோட புதன் இணையிறாரு. ஆவணி மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாவத்திலே தான் இருக்கார். இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா புத் ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த சூரியனும் புதனும் இணையிறது அப்படின்றது ஒரு விதமான யோகம். இந்த யோகத்தினால என்ன ஆகும்? என்னோட திறமை மேம்படும், என்னோட புத்திசாலித்தனம் மேம்படும். நான் முன்னமே சொன்ன மாதிரி உழைக்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல, இல்லை நான் படிக்கிற பிள்ளையா இருந்தா எனக்கு படிப்புல நாட்டம் அப்படின்றது அதிகரிக்கும், ஆர்வம் அப்படின்றது அதிகரிக்கும்னு சொல்லலாம். அஞ்சாம் பாவம் செவ்வாய், பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல செவ்வாய், கண்ணியில செவ்வாய் இல்லைங்களா? அப்ப பிள்ளைங்க கிட்ட பெருசா வந்து பாத்தீங்கன்னா நீ இதுதான் செய்யணும், நீ அது செய்யக்கூடாது, நீ இப்படி பண்ணும் அப்படின்லாம் நம்ம வந்து ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ஆர்டர் போடக்கூடாது, பிள்ளைங்க கிட்ட சண்டை போடக்கூடாது. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. குழந்தைக்காக ட்ரை பண்ற ரிஷபராசி அன்பர்களா இருக்கீங்க அப்படின்னா வைத்தியத்தினால குழந்தை அப்படின்றது பலிதமாகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் 10ல ராகு, தொழில் ஸ்தானத்துல ராகு. தொழில் ஸ்தானத்துல ராகுன்னு போது நான் என்ன தொழில் செய்யறேன் அப்படின்னாலும் அதுல ஒரு பிரம்மாண்டம். என்ன 100 பேருக்கு தெரியும், என்ன 1000 பேருக்கு தெரியும், என்ன லட்சம் பேருக்கு தெரியும். அப்படி ஒரு சுச்சுவேஷனை ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பான். அதுக்கும் மேல குருனோட பார்வை அவன் மேல இருக்கு. ஸோ அவன் ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு புகழை குரு பகவான் இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுவான், இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துவான் அப்படின்னு சொல்லலாம். 11ஆம் பாவம் லாபஸ்தானத்துல சனி. லாபஸ்தானத்துல சனி, லாப சனி இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. லாப சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. இந்த நவம்பர் 27 வரைக்கும் அவர் வக்ரகதியிலே தான் இருப்பார். இப்ப என்ன ஏதாவது மைனஸ் இருக்கா அப்படின்னா பெருசா மைனஸ் கிடையாது. என்ன நம்ம தொழில ஏதாவது ஒரு முதலீடு போட்டிருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. சே இந்த தொழில் நம்ம வந்து இப்படி நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்க வேண்டாமேப்பா, இப்போ நம்ம தொழிலே வந்து மாறுற மாதிரி இருக்கு, இன்வெஸ்ட் பண்ணதெல்லாம் வேஸ்ட்டாக போச்சுன்ற மாதிரி தோணுதே, அப்படி ஒரு சிலருக்கும் தோணும். மற்றபடி பெருசாக இம்பேக்ட் கிடையாது. அவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு திருப்பி அளவில்லாத லாபங்களை கொடுக்க போறாரு அப்படின்றதுல எந்த விதத்துலையும் சந்தேகம் வேண்டாம்.
சரிம்மா, இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் புரிஞ்சிருச்சு. பரிகாரம்னு ஏதாவது சொல்கிறீங்களா அப்படின்னா கண்டிப்பாக இந்த 2.5 வருஷமும் ரிஷபத்துக்கான பரிகாரம் என்ன அப்படின்னா அம்பிகையை வழிபாடு பண்ணுறது. அபிராமி அந்தாதி தினம்தோறும் ஒரு பாடல் பாராயணம் பண்ணுங்க. முடியும்னா தினம்தோறும் 101 பாடல், அதாவது 100 பாடல் ப்ளஸ் 100 பயன், 100 பயன் 101வது பாடலையும் பாராயணம் பண்ணலாம். முடியல நாங்கள் வேலை செய்கிறோம் அப்படின்றவங்க ரொம்ப சிம்பிள்மா ஒரு நாளைக்கு ஒரு பாடல் பாராயணம் பண்ணுங்க, நிறைய நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்குமான ஆவணி மாத பலன்கள் பார்த்தோம். மேலும் என்னோட சொந்த ஜாதகத்தை நாங்கள் பரிசீலனை பண்ணிக்கணுங்க அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.